ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த அந்த 4 நபர்கள் யார் தெரியுமா? துவாதசி வரக்கூடிய நாட்கள்ல இதை செய்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்து சேரும். மகாலட்சுமி பற்றி இருவதை அறியாத ரகசிய தகவல்கள். செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி இந்த உலக மக்களுக்கு தாயாகவும் இருக்கிறாங்க. அவங்களை சரணடைவது பேர்க்கரிய பேற்றை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பகவானை சரணடைவதற்கு முதல்ல தாயாரை வந்து சரணடையணும். மகாலட்சுமி யாரிடம் சரணாகதி அடைய வேண்டுகிறார், துவாதசி அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய தானத்தோட பலன் என்ன அப்படின்ட்டு இது வரைக்கும் நீங்க அறியாத பல தகவல்களை இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் வந்து சேரும். வாங்க பதிவுகளை பெறல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அம்மையார் ஒருவர் ஆதிசங்கரருக்கு நெல்லிக்கனியை தானமா வந்து கொடுத்தது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் வந்து பாடி மகாலட்சுமியோட அருளை அந்த அம்மையாருக்கு வந்து கிடைக்க செய்தார். இதனால அந்த அம்மையாருக்கு பெரும் செல்வம் வந்து கிடைச்சிச்சு. அந்த அம்மையார் துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனியை தானமா வந்து ஆதிசங்கரருக்கு கொடுத்தது அப்படின்றது நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நெல்லிக்கனியில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் அந்த அம்மையாரும், அதாவது ஆதிசங்கரருக்கு நெல்லிக்கனியை தானமா கொடுத்த அந்த அம்மையாரும் பாக்கியம் பெற்றார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எவரொருவர் துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனி, அதாவது நெல்லிக்காயை தானம் வந்து செய்யறாங்களோ அவங்களுக்கு ஏகாதசி விரதம் இருந்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நெல்லிக்காய் தானம் செய்ய முடியாதவங்க உங்களுடைய உணவிலாவது அன்றைய தினம் நெல்லிக்காயை வந்து நீங்க வந்து சேர்த்துக்கணும். நெல்லிக்கனியில இவ்வளவு விஷயம் வந்து இருக்குதா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைந்ததுதான் வந்து நெல்லிக்காய். மகாலட்சுமியோட சொரூபமாவே இந்த நெல்லிக்காய் வந்து பார்க்கப்படுது. தெய்வீக குணம் இருக்கிற இந்த மரத்தை வீட்டுல வளர்க்குறவங்க யோகம் பெற்றவர்கள் அப்படின்னே வந்து சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி வில்வ மரத்திலும் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் வந்து செய்யறாங்க. வில்வ மரத்தோட சிறப்பா மகாலட்சுமியோட மகாவிஷ்ணுவும் வாசம் செய்வதா வந்து சொல்லப்படுது. அதனாலதான் வில்வ மரத்தோட இலைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டமி, நவமி, பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி, மாத பிறப்பு இந்த நல்ல நாட்கள்ல கட்டாயமா வந்து பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல வில்வ மர இலைகளை வந்து பறிப்பவர்களுக்கு தோஷம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணுவுக்கு உகந்த துளசி செடியில மகாலட்சுமி வாசம் செய்வது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனாலதான் துளசி மாடம் வைத்து வலம் வந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கிறதாகவும் நம்பப்படுது. எலுமிச்சம் கனி, வாழை இலை, மாவிலை இதிலும் மகாலட்சுமி முழுமையா வந்து நிறைந்திருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கு இந்த பொருட்களை வந்து பயன்படுத்துறாங்க.
குபேரன் செல்வத்துக்கு எல்லாம் செல்வமா இருந்தாலும் மகாலட்சுமி உயர்ந்தவரா போற்றப்படுவதோட காரணம் உமையவள் செல்வத்தை மட்டுமல்ல, அதோடு சேர்த்து நல்வாழ்வு, ஆரோக்கியம், புகழையும் உலக மக்களுக்கு வாரி கொடுக்கறாங்க. அதனாலதான் குபேரனை காட்டிலும் மகாலட்சுமி தாயார அதிகம் பேர் வழிபாடு செய்யறாங்க. நமக்கு செல்வம் மட்டும் இருந்தா போதுமா? செல்வத்தை மட்டும் வைத்து ஒருவரால் உயர்நிலையை அடைந்துவிட முடியாது. செல்வத்தோடு கூடிய ஆரோக்கியம் இருக்கணும், நல்லொழுக்கம் இருக்கணும், அறிவாற்றல், வீரம், இது அனைத்துமே இருந்தா மட்டும்தான் ஒருத்தரால அவங்களுடைய வாழ்நாள இனிமையா வாழ முடியும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மகாலட்சுமி தாயார் யாருக்கிட்ட நிலைத்திருக்க விரும்புவாங்க அப்படின்னு தெரியுமா? மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த அந்த 4 நபர்கள் யார் தெரியுமா? மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நிலையா ஒரு இடத்துல இருக்கிறவங்க கிடையாது. அவளுக்கு பிடித்த இடத்துல பிடித்த நேரத்துல காட்சி தரக்கூடியவள். அவள் எங்க இருக்க வேண்டும் அப்படின்றத தீர்மானிக்கிறது நாம செய்யக்கூடிய சில செயல்ல தான் இருக்கு. வீரம் நிறைந்த ஒருவர்கிட்ட மகாலட்சுமி இருப்பாள். சுறுசுறுப்போடு இருக்கிறவங்க, சோம்பல்தனம் இல்லாம இருக்கிறவங்க கிட்ட மகாலட்சுமி இருப்பாங்க. இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் ஈகை பண்பு, அதாவது உதவி செய்யக்கூடிய அந்த குணம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட மகாலட்சுமி தாயார் நிச்சயமா இருப்பாங்க. தவம் செய்பவர்களுக்கும் லக்ஷ்மி தாயாருடைய அருள் கிடைக்கும். அதாவது பயபக்தியோடு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் மகாலட்சுமி தாயாருடைய அருள் கிடைக்கும். ஆக இந்த 4 மனிதர்கள், இந்த 4 குணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிடிக்கும். இந்த 4மே ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட தான் மகாலட்சுமி தாயார் நிச்சயமா நிலைத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமை மாலை நேரத்துல வரக்கூடிய குபேர காலம் அப்படின்றது லக்ஷ்மி தாயாருக்கு மிகவும் உகந்த காலமா சொல்லப்படுது. வியாழக்கிழமை எந்த நேரத்துல இந்த குபேர காலம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் குபேர காலம் சொல்லப்படுது. வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஹோரை வேற, இந்த குபேர காலம் அப்படின்றது வேறங்க. குபேர காலம் மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் குபேர காலம். இது லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த காலம். அதே மாதிரி சுக்ர பகவானுக்கு அதிதேவதையா இருக்கக்கூடியவங்களும் மகாலட்சுமி தாயார் தான். சுக்ர பகவானுக்கு அதிதேவதை அப்படின்றதுனால சுக்ரவாரம் அப்படின்னு சொல்லப்படுற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சுக்ரஹோரை நேரமும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் உதயமானதுக்கு பின்னாடி வரக்கூடிய காலம், அந்த 2 மணி நேரத்துக்குள்ள அந்த காலம் இருக்கும். காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்ரஹோரை இருக்கும். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்ரஹோரை இருக்கும். அதே போல இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை என்று சுக்ரஹோரை இருக்கும். இந்த காலங்களில் பூஜை செய்கிறது, இறை தரிசனம் செய்வது அப்படின்னு நம்ம செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் அல்லாம செல்வம் ஈட்டுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் சொல்லப்படுது. இந்த நேரத்துல நாம மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து பூஜை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வறுமை இல்லாத வாழ்வு கிடைக்குங்க. பஞ்சம் இல்லாத வாழ்வு, அதாவது பல தலைமுறைக்கும் நம்மளால பஞ்சம் வறுமை இல்லாம வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
நிலையில்லாத மகாலட்சுமி தாயார இந்திரன் 4 பாகங்களில் நிலைபெறச் செய்தான் அப்படின்ற ஒரு புராண கதையும் வந்துட்டு இருக்கு. நிலையில்லாத மகாலட்சுமி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்பே சொன்னோம், மகாலட்சுமி தாயார் ஒரே இடத்துல நிலைத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த இடம் விருப்பமா வந்துட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி தாயார இந்திரன் 4 பாகங்கள்ல நிலைபெறச் செய்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி ஒரு புராண கதை வந்துட்டு இருக்கு. அது என்ன, அதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுல 4 பாகங்கள்ல மகாலட்சுமி நிரந்தரமா வாசம் செய்வதா வந்து சொல்லப்படுது. அந்த 4 பாகங்கள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு மற்றும் பொய் சொல்லாத மனிதர்கள். அதாவது பொய் கலக்காம உண்மையை மட்டும் பேசக்கூடிய அந்த மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட மகாலட்சுமி நிரந்தரமா வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இன்னும் ஒரு சில இடங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்களோட நடு உச்சி வகுட்டுல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அதே போல நம் அனைவருடைய உள்ளங்கையிலும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில் உமையவள் வந்து வாசம் செய்வதால் இதுல எல்லாம் நாம வந்து விழிக்கிறது, அதாவது காலையில எழுந்ததுமே இந்த இதுல கண் விழிக்கிறது அப்படின்றது அன்றைய நாள் முழுவதும் நமக்கு யோகத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தேவாதி தேவர்களும் முதன்மை தெய்வங்களும் மகாலட்சுமியை வந்து பூஜை செய்யறதுண்டு. அப்படி இருக்க மனிதர்களாகிய நாமும் சகல யோகங்களும் பெரும் செல்வமும் கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார முறைப்படி இங்க சொல்லப்பட்ட இந்த 2 நாட்கள்ல வந்து வாரந்தோறுமே வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தாலே வந்து போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கி நம்ம நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கிடைத்துட்டாலே நம்ம வாழ்க்கையில அனைத்துமே வந்து கிடைச்சிடுங்க. அதனால மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரி நாம வந்து இருந்தோம் அப்படின்னா மிகவுமே வந்து நல்லது. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.